நீ மடியவ போறாய அந்த கொடியவங்காளாலே, மடியவ போறாய அந்த கொடியவங்களாலே. ஏழுமடப்பா மகனே பிரகலாதனா,
ஆ
சொல்லுமாம்மா தாயே,
உன்னுடைய தந்தை இட்ட கட்டளை பிரகாரமாகவே நான் உனக்கு இந்த விஷமாகப்பட்டது உன் கொடுக்கிறேன்.
ஆமா. ஆஹா. ஆ ஆமா.
அதனால் நீ வந்ததை அனுப்ப எனக்கு நானும் இல்லை.
நீ பேர் சொல்லல, அதால விஷத்தை குடிச்சு செத்து போடா.
அப்படி உன் தந்தை பெற சொல்லாவிட்டால் இருவாங்க,
இந்த விஷமா
ஆ
உன் தந்தை பெற சொல்லாவிட்டால் எனக்கு என்ன கதி நேரும் எனக்கு தெரியாது.
சொல்லாவிட்டால் தெரியாது.
என்ன
ஆ அவ்வளோதான்,
சொல்லுமாம்மா.
இந்த விஷத்தை எனும் பையானராகிய என்னுடைய பேரை சொல்லிவிட்டால் விட்டு விடு,
ஆமாம்,
விட்டு விடு.
அப்படி இல்லாவிட்டால் இந்த விஷத்தை
ஆ கொடுத்து அவனை
அருந்தும்படியாக.
உன் கையினாலே கொடுத்து
கொன்று விடு.
ஆமாம்,
அவனை கொன்று விடு என்று கட்டளையிட்டுக்கிறார்.
கட்டளை இருக்கின்றார்.
ஆஹா.
ஆமாம்
அதனால் நாமளும் எம்போம் கெஞ்சி பார்த்தோம், கூத்தாடி
ஆ
ஆமாம், இல்ல
பார்த்தோம், எது நம்ம புள்ள கேட்கல, நம்ம பேச்சே
ஆஹா.
கேட்கல.
கேட்கல. நாம என்ன பண்ண போறோம்?
ஆமாம்.
அம்மா, இது உங்களுக்கு தான் விஷம், இது எனக்கு விஷம் கிடையாது.
ஊர்ல மழை பெய்யுமா?
தேவ அமிர்தம், ஸ்ரீம நாராயணனுடைய அமிர்தத்தை உட்கொள்கிறேன், எந்த குறையும் வராது.
வந்துக்குது, எங்கேருந்து வந்துக்கிறேம்மா? ஊர் சாமமா இருக்குமா?
நீ எதுக்கும் கலங்க வேண்டாம்.
பாட்டு பாட்டு கொண்டாடுறமா பெத்த பிள்ளைக்கு விஷம் கொடுக்கல, பாசம் இல்லையா? நானும்
எதுக்கோ நீ இந்த வேதனைப்படுகின்றாய்?
ஐயா
எதற்கு எதுக்கு நீ இந்த வேதனைப்படுகின்றாய் என் அன்னையே?
இதே இரு, இதே தான் இரு, உங்களுக்கு வெளில இரு, வேற எந்த வேலையும் செய்யாத.
அங்கநாதன், தங்கநாதன், அனுமநாதன் சொல்லக்கூடிய மூன்று பிள்ளைகள் இருக்க, என் தந்தையாகி என் மகாராஜன் இருக்க, உனக்கு என்ன கூரை வென்றே நீ உன்னு கலங்குறாய், நீ உன்னு கலங்குறாய் அன்னையே.
ஆ
உனக்கு என்ன குறை என்று காதுக்கோ கண்ணுக்கோ காதம தூரமோ என் அன்னையே.
அதை காணவோ கேட்கவோ வேணதுன்பது செய்யும் என் அன்னையே. அறியாத மானிட பிறவி வந்தெடுப்பதோ என் அன்னையே. நூறு ஆண்டில் ஐம்பது ஆண்டு நித்தரையில் போ என் அன்னையே. இருபத்தோர் ஐந்தினில் வரும் பாலன் மொழியை என் அன்னையே. மற்ற இருபத்தோர் ஐந்தினில் வரும் பாலன் மொழியை அன்னையே. மற்ற இருபத்தோர் ஐந்தினில் வருவாகனம் போகும் என் அன்னையே. உறவு மனைவி என்றோ நிறையும் புதல்வன் என்றே என் அன்னையே. அவர் வைத்து முப்பாலே உணவைத்து முப்பாலே தளருவார் மனிதர்கள் என் அறியாத மானிட பிறவி வந்தெடுப்பதோம் என் அன்னையே.
அறியாத மானிட அன்னையே.
நின்னு பாருப்பா, நின்னு நின்னு பாரு. இந்த மாயா பிறவிக்கு தயாராகுமோ சொல்வாய் அன்னையே.
இந்த மாயா பிறவிக்கு மேலாகுமோ என் அன்னையே.
கூவத்திலே விழுந்த பாதகம் போலவே என் அன்னையே.
கூவத்தில் விழுந்த பாதகர் போலவே என் அன்னையே.
போடும் உத்தவ நரகத்தை கட்டிடுவானையோ அன்னையே.
கொடும் புத்தவ நரகத்தே கட்டுவானெங்கே என் அன்னையே.
பெண்ணிலோ பொன்னிலோ தன் மனதை வைப்பவர் என் அன்னையே.
விண்ணிலும் பொன்னிலும் தன் மனதை வைப்பவர் என் அன்னையே.
அவர் புத்தியை நான் என்ன கற்று சொல்ல வேண்டுமோ என் அன்னையே.
புத்திய நான் என்ன கற்று சொல்ல வேண்டும் என் அன்னையே.
தேவர்கள் அவுணர்கள் யாவர்களாய் அன்னையே.
தேவர்கள் அவுணர்கள் தேவர்கள் ஆயிரோ என் அன்னையே.
இன்னும் தெரியாதவராயினோ பறவைகளாயினோ என் அன்னையே.
தெரியாத வர வேண்டினால் பரமரலாயிரோ என் அன்னையே.
மாயன் அடியினை துதிக்கவே குடும்பமும் வினை என்றோ என் அன்னையே.
மாயன் மாயன் அடியனை துதிக்கவே குடிமகள் வினையன்றோ என் அன்னையே.
மாயவனை நம்பும் அடியவர்க்கே அவர் செம்பன் பதம் கொடுப்பார் அன்னையே.
மாயவன் கம்பமடியவர்க்கு செம்பன் பதம் கொடுப்பாய் என் அண்ணையே.
இல்லை ஏ ஏமா இதான் ஆயா உனக்கு தெரியும் வாயா. ஏறி வேலை இது ஏறி வேலை பழகிற.
நாராயணன் இருக்கவே நமக்கு வேற இடம் வருமோ என் அன்னையே.
நாராயண இருக்கவே வேற இடம் வருமோ என் அண்ணையே.
ஆ எப்படி?
கேளுமம்மா என்ன பெற்ற தாயே,
ஆ
சொல்லுமப்பா.
அந்த பரபிரமத்தின் செய்கையை தனக்குள் அறிந்து கொள்ளலாம்.
ஆஹா ஆ எப்படி?
அது எப்படி என்றால், அவர் என்கிற வார்த்தையை உற்று பார்க்கும் அளவில் சப்த துருவங்களும், அதாவது சப்த பரிச ரூப ரச கந்தம் இவ்வைந்தையும் வெவ்வேறாய் காணப்படும்.
உத்து பக்கமானவை. ஆமா. ஆ கண்டம். ஆ ஆஹா ஆ
அதை போல பகவானுடைய உண்மை என்னவென்றால், சமயம் வேறு, ஆகமம் வேறு, வேதங்கள் வேறு, புராணங்கள் வேறு, தத்துவங்கள் வேறு.
என்னவென்றால் ஆ ஆ வேறு வேறு வேறு.
அவைகளில் ஒன்றிடமாயிருந்து பலவராக காணப்படும்.
ஆ ஆஹா காணப்படும்.
அதை போல பகவானுடைய உண்மையை நீ தனக்குள் அறிந்து கொள்ளலாம்.
ஆ உண்மை. ஆஹா ஆ
அது எப்படி என்றால், இந்த மானிட பிறவி எடுப்பது அரிதே.
அரிது.
அப்படி எடுத்த இந்த மானிடருக்கு வயது நூறு.
நூறு.
அந்த நூறு வயதிலே ஐம்பது வயது நித்திரையில் போய்விடும்.
ஆஹா வயதில்
மற்ற ஐம்பது வயதில் இருபத்தைந்து வயது பால பருவத்தில் போய்விடும்.
போய்விடும்.
மற்ற இருபத்தைந்து வயதில் நாம் இந்த பூமியில் வந்ததை அறியாமல் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, சுற்றத்தார் ஆசை இவைகளில் மனமானது பற்றி கொண்டு கொடிய நரகத்துக்கு ஆளாவார்கள்.
வயதில் ஆஹா ஆ பற்றி கொண்டு
இப் இப்பேற்பட்ட கொடுமையை மாற்றிக்கொள்ள தேவர் இருக்க நாரத மகாமுனிவர் போதித்த உண்மையை மறந்து நீ அவஸ்தப்படுவது நியாயமல்ல.
ஆஹா ஆ இருக்க மறைந்து
நமக்கு இல்லாத பாக்கியத்தை வேண்டுமென்று வருந்தினாலும் கிட்டாது.
ஆ எட்டாது.
நமக்கு உண்டானதை வேண்டாம் என்று தடுத்தாலும் போகாது.
ஆ போகாது.
அவால் அவால் செய்த பாவ புண்ணிய தகுந்தார் போல் அவால் அவால் அனுபவிப்பார்கள்.
ஆஹா ஆஹா ஆ செல்காலம், கடந்த காலம், எதிர்காலம்.
வருங்காலம், செல்காலம், கடந்த காலம், இந்த மூன்று காலங்களுக்கு அப்போதுக்கப்போது நடக்கப்பட்ட நன்மையும் தீமையும் ஸ்ரீம நாராயணருக்கு சொந்தமென்று அறிங்கோள் அன்னையே.
ஆ திண்மையும் பார்மா அம்மா அம்மா சொல்றேன் அந்த சோத்து முட்டை என்ன சொல்றான் பாரு அம்மா. ஆ ஆ
போ அப்பால போ. சேனாதிபதி கும்பா மகாமலர்களே,
ஓடியாப்பா, என்னப்பா பண்றீங்க?
எங்க போவீங்க?
அவங்க அவங்க
மல்லர்களே, அந்த சண்டாள சிறுபயல் ஒழிந்து விட்டானா?
ஐயா ஒழிந்து விட்டான் ஐயா.
சவால் சவால்.
மண்ணிலே கடலிலே வந்து வந்து
மண்ணிலே
அவனை ஏற்றி கொண்டோம் தப்பி சென்றான் ஐயோ.
அந்த சண்டாளன் ஒழியவில்லை. இன்னொரு விஷயம், கொல்லதற்கு இளமையான குழந்தை கொல்ல சொன்னார். வல்லமை இல்லா மூட மல்லரே சொல்ல கேளி. சொல்லாறு பாசத்தாலும் சுருக்குடல் கட்டி கொண்டு கல்லுள்ள மலை மேல ஏத்தி கட்ட கட்ட பண்ண உருட்டி விரோம். மலர்களே, அந்த சண்டாள சிறுபயில கொண்டு வந்து கையையும் காலையும் இருக்க கட்டி உயர்ந்த மலை மேல ஏற்றி தலை கீழாகவும்
ஐயா கொண்டு வந்து கட்டி ஏற்றி
ஆள் மேல ஓஞ்சப்படும்.
கால் மேலாகவும் அவனை உருட்டி விட்டால் ஒழிந்து விடுவார்.
சவால் சுந்தரம் ஓஞ்சப்படும் ஓஞ்சப்படும்.
சரியா?
ஒழிந்தே விடுவான் ஐயா.
உரகவனை மேல்கடல் மேல் ஓங்கோ கருணாயிரை போல் வருகருணையே விழிதுயன்றே மாருதியே ஓ மாதவனே மரகதமே மெஞ்ஞான வாழ்வே மணி விளக்கே ஹரிஹரி கேசவனே அச்சுதனே என்போனே. ஹரிஹரி கேசவ அச்சுதானந்தா பரம ஞான விலாசா பக்தி பரிபாலா என்னாலோ உந்தனிவே என்னாலோ உந்தனிவே பாதாள மாடே பாவியானே மின்னாம இருந்தார் போல் வீர நல்ல கையில்
ஆமா
இன்னாமி பாடுபாடு தலை எடுத்து இன்பா தந்தானோ.
என்னாலும் பாடுபாட பாதாள வெந்தாக மால உண்ணாமல் இருந்தான் இப்போ கொடும் பாவியானே.
பேராகி உண்டாகி கீழாகி மேலாகி
வேறாகி நூலாகி கீழாகி மேலாகி
போராத பரம துயா பரந்தாமா.
போராத பரம தூய.
ஹரி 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 நமோ நாராயணா. ஹரி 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 நமோ நாராயணா. ஹரி ஹரி நமோ நாராயணா.
ஐயா,
மன்னவா கேசவா நாராயணா.
உன் கூத்தி அவன் சொன்னே கிடைக்காது.
கௌரி மணிமா
சீரா பாடு.
கௌரி மணிமாலை.